வணக்கம் நண்பர்களே. கோவி ராமநாதன் கல்வி அறக்கட்டளை கல்வி அறக்கட்டளை சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த கோவி ராமநாதன் கல்வி அறக்கட்டளை சார்பாக இலவச பயிற்சி குரூப் ஃபோருக்கு ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு நடைபெறுகிறது. இன்னைக்கு குரூப் ஃபோர் வந்து இன்றைக்கி ஒரு விளம்பரம் வந்திருக்கு. இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்திருக்கு. அறிக்கை எண் zero seven two thousand twenty five. Group four எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அறிவிக்கை நாள் இன்னைக்கு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிவிக்கை நாள். இணையதள வழி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கான கடைசி நாள் மற்றும் நேரம் வந்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒரு மாதம் இருக்குது இன்னையிலேருந்து. இன்றைக்கி வந்து ரெண்டாயிர இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னையிலேருந்து ஒரு மாதம் டைம் இருக்குது நீங்கள் அப்ளை பண்ணுவதற்காக. என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர் இரநூத்தி பதினஞ்சு, இளநிலை உதவியாளர் பிணையமற்றது ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்று, இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடர் ஆறு, வனத்தோட்டம் அஞ்சு, தமிழ்நாடு அமைச்சுப்பணி நாற்பத்தாறு, இளநிலை வருவாய் ஆய்வாளர் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இது அலுவலகம் ஒன்று, தட்டச்சர் ஒன்று, தட்டச்சர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. தட்டச்சருமே நிறையா போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போஸ்ட்டு என்னென்ன போஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க கீழே. அதே மாதிரி சுருக்கெழுத்து தட்டச்சர் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரிசையாக கொடுத்து கடைசியில் எவ்வளோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட்டு மொத்தம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து விஏஓ குரூப் ஃபோரு இது குரூப் ஃபோரு அதாவது கிளரிக்கல் கிரேடு மற்றும் டைப்பிஸ்ட் இந்த மாதிரி நிறையா போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, நியர்லி நாலாயிரம் போஸ்ட்டு. இது குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ். வயது வரம்பு என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், குறைந்தபட்சம் வந்து விஏஓக்கு கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு இருபது இருபத்தோரு வயசு இருக்குமா கிராம நிர்வாக அலுவலருக்கு. மீதி வந்து பதினெட்டு வயசு இருந்தால் போதும், மினிமம் ஏஜ் பதினெட்டு வயசு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்ச வரம்பு வயது வந்து முப்பத்தி ரெண்டு, உச்ச வயது வந்து முப்பத்தி ரெண்டு. அப்புறம் வந்து வயது வரம்பு சலுகை முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை, நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடோட மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. முப்பத்தேழு, ஐம்பது, நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பிற்பட்ட வகுப்பினர் பிற்பட்ட வகுப்பினர் மீவா சீர்மரபினர், ஆதி திராவிடர் இவங்களுக்கெல்லாம் வந்து கிராம நிர்வாகத்துக்கு இருபத்தி ஒன்று, உச்சவரம்பு நாற்பத்தி ரெண்டு, வயது வரம்பு சலுகை நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பத்தி ரெண்டு, முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐம்பத்தி அஞ்சு, ஆதரவற்ற விதவைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு. இது வந்து விஓவுக்கு. இதே வந்து வேறு எதுக்கு வந்து பதினெட்டு வயசு, மேக்ஸிமம் முப்பத்தேழு வயசு, மேக்ஸிமம் நாற்பத்தேழு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, முப்பத்தேழு வயசு. இப்போ ஏஜ் நீங்கள் பார்த்துக்கோங்க, யாராருக்கு எவ்வளோ ஏஜ், உங்கள் ஏஜ் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கல்வி தகுதி மற்றும் தொழில்நுட்ப தகுதி. கல்வி தகுதி கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் பிணையமற்றது, இளநிலை உதவியாளர் பிணையம், இவங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சம் பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளநிலை உதவியாளருக்கு பத்தாம் வகுப்பு குறைந்தபட்ச தகுதி பொதுக்கல்வி தகுதி. அப்புறம் வந்து இளநிலை செயல் அலுவலர் பணியாளருக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தால் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இவங்களுக்கு பட்டம் பெற்றிருக்கணும், கூட்டுறவு பயிற்சி இருக்கணும், இந்த மாதிரி கணினி இருக்கணும். இந்த மாதிரி சில போஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு டைப்பிஸ்ட் என்னென்ன படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களை அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துக்கு கட்டாயம் பட்டம் பெற்றிருக்கணும். தட்டச்சு ஆங்கிலத்தில் முதுநிலை, தமிழில் இளநிலை அல்லது தமிழில் முதுநிலை, இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தட்டச்சர் வேலைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுக்கணும், சிலதுக்கு டென்த்து முடிச்சுக்கணும், சிலதுக்கு டென்த்து டுவெல்த்து முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் குவாலிஃபிகேஷன் மாறுது. அதனால் நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டு எதெல்லாம் அப்ளை பண்ணலான்னு முதலே தேடி எழுதி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது நீங்கள் வேகமாக போட்டுடலாம். தேர்வு முறை திட்டம், தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. வினாக்களின் எண்ணிக்கை நூறு, அதிகபட்ச மதிப்பெண்கள் நூற்று ஐம்பது.
அது பகுதி ஆ. பகுதி ஆவணம் வந்து பொது அறிவு எல்லாமே பத்தாம் வகுப்பு தரம் தான். எழுபத்தஞ்சு கொஷினு, இருபத்தஞ்சு கொஷின், எழுபத்தஞ்சு கொஷினு ஜிகே, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு வந்து இருபத்தஞ்சு, மொத்தம் நூறுக்கு நூற்றம்பது மார்க்கு. ஸோ இரநூறுக்கு இர முந்நூறு மார்க் கொடுப்பாங்க. மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதணும். இந்த குறைந்தபட்சம் நீங்கள் பார்க்காதீங்க, நீங்கள் மேக்ஸிமம் மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதில் பகுதி ஆ, பகுதி ஆ ஒன்னான்னு கொடுக்குறாங்க. பகுதியான பகுதி ஆனால வந்து குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்கள், அதாவது குறைஞ்சபட்சம் நாற்பது பர்சன்டேஜாக்கு நீங்கள் தமிழில் வாங்கணும். நாற்பது பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் தமிழில் வாங்கினா தான் ஜிகே திருத்துவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு திருத்த மாட்டாங்க. தமிழில் கம்பல்சரி மினிமம் மார்க்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இணையதளம் மூலம் தான் இப்போ அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் W W W T N P S C exams dot in என்ற தேர்வாணையத்தின் இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விண்ணப்பம் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா W W W dot T N P S C exams E X A M S exams dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள ஒரு முறை பதிவு பிரிவில் நீங்கள் ஒரு முறை பதிவு பிரிவில் வந்து நூற்றம்பது ரூபா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஃபோட்டோவாக ரெடியாக வச்சுக்கணும், கையெழுத்து ரெடியாக வச்சுக்கணும். இதெல்லாம் நல்லா நிறையா படித்து தெளிவாக அப்புறம் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அங்கே போயிட்டு ஒவ்வொன்றா எடுத்து அப்ளை பண்ண டைம் ஆயிரும். அதனால் இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னுக்கு தெளிவாக படிங்க. நம்ம group four T N P S C group four exams இல்லை டிஎன்பிஎஸ்சிக்கு வேறு எக்ஸாம்ஸு, we அப்புறம் எஸ்ஐ எக்ஸாம்ஸு, அப்புறம் ரயில்வே எக்ஸாம்ஸ், இதுக்கெல்லாம் இலவச பயிற்சி வந்து நம்ம நடத்திக்கிருக்கோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வகுப்பு வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு இலவச பயிற்சி நடைபெறுகிறது. எங்கே அப்படின்னா கோவி ராமநாதன் கல்வி அறக்கட்டளை, மேலச்சொரிக்குளம், திருப்புவனம் அருகில். மேலே மதுரையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் த தொலைவில் வந்து இந்த மேலச்சொரிக்குளம் இருக்குது. அங்கே வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கும் அண்டு இப்போ போலீஸ் எஸ்ஐ இருக்கு இல்லையா, போலீஸு எஸ்ஐ இவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கிளாஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக வந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது எங்களோட செல் நம்பர். இந்த செல் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம், அல்லது மெசேஜ் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துட்டு மறந்துடாமல் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும். ஏன்னா அதனால் ஆனால் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு உங்கள் பேர் எல்லாமே எல் டீட்டெயில் அட்ரஸ் எல்லாமே அனுப்பிடுங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஃப்ரீயாக வந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. இதே இந்த cell number eight double six seven zero six eight double six seven zero six one three nine இதுதான் வந்து என்னுடைய செல் நம்பரு. இந்த செல் நம்பர்லேருந்து நீங்கள் கேட்டு இதில் நீங்கள் இந்த செல் நம்பரில் கேட்டுட்டு வந்து ஏன்னா eight double six seven zero six one three nine one இதே என்னோடய செல் நம்பர். இந்த செல் நம்பர் ஃபோன் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக வந்து படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாக்க வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சிட்டு எங்கள் ஃபோன் பண்ணி நிறையா ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் நடக்கும். போலீஸ் எக்ஸாமுக்கு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு, ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாக்கா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் நேரடியாக வந்துடலாம். இது எங்கே இருக்குது மேலச்சேரிக்குளம் அப்படின்னு சொன்னால் திருப்புவனம் பக்கத்தில், திருப்புவனம் அருகில் மடப்புரம் காளி கோயில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இங்கே இங்கே இருக்குது, திருப்புவனத்தில் இருக்குது. நீங்கள் திருப்புவனம் வந்துட்டிங்கனாக்க மேலச்சேரிக்குளம்னா பஸ் வந்து மதுரையிலேருந்து கூட பஸ்லாம் வருது. நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக அப்படின்னா நாங்கள் இலவசமாக கோவி ராமநாதன் கர அறக்கட்டளை சார்பாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் இருந்தாக்கா தாராளமாக ஃபோன் பண்ணிவிட்டு நேரடியாக காலையில் பத்து மணிக்கு மேலச்சேரிக்குளம் வந்துருங்க, அங்கே கிளாஸ் நடக்கும். மறந்துடாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் பயனடையணும். கிராம முக்கியமாக கிராமப்புற மாணவர்கள் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்து அவங்களுக்கு கிளாஸ் ஃப்ரீயாக எடுத்து அவங்களுக்கு வேலை வாங்க வைக்க வேண்டும்னு அடிப்படையில் தான் நம்ம கிராமத்துலேயே இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் முக்கியமாக கிராமப்புற மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதனால் படிக்கணும், வெறி இருக்கணும். நாங்கள் எனக்கு கவர்மெண்டோட வேணும் வேலை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வெறியோடு படிக்க வர மாதிரி இருந்தீங்கன்னாக்கா தாராளமாக வாங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் உங்களுக்கு என்ன செய்வோம் எல்லாமே. இப்போ தமிழ், மேத்ஸு, ரீ அப்புறம் ரீசனிங்கு, அப்புறம் ஜிகே கிளாஸ் எல்லாமே எடுப்போம் உங்களுக்கு. எங்களுக்கு தேவை நீங்கள் படிக்கணும், வெறியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ மறந்துடாமல் நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் கோவி ராமநாதன் கரை கல்வி அறக்கட்டளை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுலேயும் நிறையா வீடியோ உங்களுக்கு வந்து ஜிகேலாம் போடுவோம். அப்புறம் இன்னொரு நம்ம யூ டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு சேனல் வச்சுருக்கோம். என்னன்னாக்கா aim TNPSC, A I M aim T N P S C. இது வந்து ஒரு you YouTube channel. இந்த யூடியூப் சேனலில் வந்து ரயில்வேக்கு இது ஸ்பெஷலாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு கிளாஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் அந்த யூடியூப் சேனலில் போய்ட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நீங்கள் ஃப்ரீயாக இலவசமாக படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாக்க இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு, மேலச்சேரிக்குளம்ன்றது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இலவச பயிற்சி நடந்துகிட்ருக்கு. க கோவி கல்வி கோவி ராமநாதன் கல்வி அறக்கட்டளை சார்பாக நீங்கள் சேரணும் விருப்பப்பட்டீங்களாக்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.